கமலஹாசன், விஜய், தனுஷ், த்ரிஷா, ஆண்ட்ரியா, அனிருத், யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, சங்கீதா, கிரிஷ் என வரிசையாக பல தமிழ் சினிமா பிரபலங்களை பற்றி அவதூறு கருத்துக்களை அடுக்கி வந்த பாடகி சுசித்ரா அடுத்ததாக இன்னொரு யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் நடிகர் அஜித் வீட்டில் நடந்த பார்ட்டி குறித்து பேசியிருக்காங்க. விஜய் வீட்டில் அடிக்கடி பார்ட்டி நடக்கும் என்றும், த்ரிஷா விஜய் வீட்டின் முன் நடனமாடியது ஒரு விளையாட்டில், அதாவது ட்ரூத் ஆர் டேர் கேமில் டேர் பண்ணும்போது தான் சொல்லி சுசித்ரா பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ள நிலையில் தற்போது அஜித் வீட்டிலும் பார்ட்டி நடைபெற்றது. அதிகாலை 5 மணிக்கு வரை அங்கே அந்தாக்ஷரி விளையாடணும்னு சொல்லி சுசித்ரா பேசியிருப்பது ரசிகர்களை மேலும் கடுப்பில் ஆழ்த்தியிருக்கு. அஜித்குமார் மட்டுமின்றி ஷாருக் கான் வரை தனக்கு வாய்க்கு வந்தபடி இந்திய சினிமாவில் உள்ள நடிகர்கள் அனைவரும் பார்ட்டி செய்தார்கள் என்றும் தான் அதில் கலந்து கொண்டு சொல்லி சுசித்ரா வந்து யூடியூப் சேனலில் பேட்டி அளித்ததுனால வரும் வருமானத்துக்காக பேசி வராரு சொல்லி அஜித் மற்றும் விஜய் ரசிகர்கள் அவரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. சுசித்ரா தான் இந்த வாரம் யூடியூபர்களுக்கு சரியான தீனி போட்டு வரார் என்றும் விரைவில் இதற்காக பெரிய அளவில் சிக்கி தவிக்க போறாராம். அப்படி தவித்தாலும் தனக்கு மனநலம் சரியில்லைன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிவிடுவார் என நெட்டிசன்கள் கலாய்ச்சி வர்றாங்க, கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நடிகர் அஜித் வீட்டில் நடைபெற்ற பார்ட்டியில் அதிக அளவிலான சரக்குகள் இருந்ததாகவும் நல்லா குடித்துவிட்டு விஜய் நடிப்பில் வெளியான வேட்டைக்காரன் படத்தில் இடம்பெற்ற சின்ன தாமரை பாடல் மீது தனக்கு பொறாமை என அஜித் தன்னிடம் கூறியதாக சுசித்ரா பேசிய வீடியோவை தற்போது விஜய் ரசிகர்கள் வைரலாயிட்டு இருக்காங்க. என்னடா இது அஜித்துக்கு வந்த சம்பவம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுசித்ரா சொன்ன விஷயம் எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்கள் யோசிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு சில விஷயங்கள் என்னடா இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்குது. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எல்லா நடிகர்களுமே பார்ட்டி செய்வதுண்டு. அது மட்டும் இல்லாமல் மது பழக்கம், போதை பழக்கம் சொல்லி எல்லாத்துக்குமே அடிமையாவதும் உண்டு. அப்படி ஒரு சில நடிகர்கள் இருந்தாலுமே இவங்க ஷாருக்கான் வீட்டுக்குலாம் எதுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு இவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கு. ஒருவேளை தமிழ் சினிமாவில் இருக்கவங்கள மட்டும் இவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட இவங்க நிறைய ஃபோட்டோஸ் லீக் பண்ணதுனால அது மூலிமா வந்து நடந்திருக்கலாம்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனால் பாலிவுட், ஹாலிவுட் வரைக்கும் போயிடுவாங்க போல அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சுசித்ரா ஒரு பக்கம் வந்து இப்போ நெகட்டிவ் வைப் ஆக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ பயங்கரமாக வைரல் ஆனதுனால செம ஹிட்டாக போயிட்டுருக்கு. சுசித்ரா வந்து அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள் நான் வச்சிருக்கேன், அதெல்லாம் வெளியிட்டா மொத்த கரியரும் காலியாயிடும் நிறைய நடிகர்களுக்குன்னு சொல்லி பயமுத்திட்டு இருக்காங்க. இது தொடர்பாக அவங்க கணவரும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டிருக்காரு. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இப்போ கொடிக்கட்டி பறந்துட்டு இருக்க மிகப்பெரிய நடிகர்னா தனுஷ்னு சொல்லலாம். ஆனால் தனுஷ் லைஃப்பில் கிராஸ் ஆன எல்லா நடிகர் நடிகைகளுமே அவங்க வாழ்க்கையில் விவாகரத்து பெற்று அலைகிறாங்கன்றது இது மூலிமா நமக்கு தெரியுது. ஒரு சில உண்மை விஷயங்கள் வந்து வெளியிருந்தாலுமே சுசித்ரா சொன்ன சில விஷயங்கள் வந்து பொய்யான கருத்துக்களை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி நிறைய நெட்டிசன்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றின கருத்து உண்மை எதுன்னு சொல்லி உண்மையாலே அந்த வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் பார்த்தா தான் தெரியும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சுசித்ரா வந்து நிறைய நடிகர்களை பற்றி தவறாக இழிவாக பேசுனதுனால அந்த நடிகர்களோட ரசிகர்கள் சுசித்ராவை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் தளபதி விஜயை வந்து இவங்க கலாய்ச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையிலே வந்து இவங்க நிலைமை என்ன ஆக போகுது நம்மளால் யோசிக்க கூட முடியல. இதை பற்றின உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் மக்களே.